பழனி மலைக்கோவில் உண்டியல்கள் பக்தர்கள் வருகையால் பனிரெண்டு நாட்களில் நிரம்பியதை தொடர்ந்து இன்று உண்டியல்கள் திறக்கப்பட்டு எண்ணப்பட்டது. இதில் பக்தர்கள் காணிக்கையின் வரவு ரூபாய் ஒன்று புள்ளி தொண்ணூறு கோடியை தாண்டியது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் குவிந்த பக்தர்கள் வருகையால் பனிரெண்டு நாட்களில் உண்டியல் நிரம்பியது. இதையடுத்து இன்று மலைக்கோவில் கார்த்திகை மண்டபத்தில் வைத்து எண்ணப்பட்டது. இதில் பக்தர்களின் காணிக்கை வரவாக ரொக்கம் ரூபாய் ஒரு கோடியே தொண்ணூத்தி நான்கு லட்சத்து பதினேழாயிரத்தி எண்பத்தி நான்கு ரூபாயும், தங்கமாக அறுநூற்றி இருபத்தி இரண்டு கிராமும், வெள்ளியாக பனிரெண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி இரண்டு கிராமும், வெளிநாட்டு கரன்சி நோட்டுகள் ஐநூற்றி நான்கும் கிடைத்துள்ளது. உண்டியல் பக்தர்கள் தங்கத்திலான வேல், தாலி, மோதிரம், செயின், தங்க காசு போன்றவையும், வெள்ளியிலான காவடி, வளையம், வீடு, தொட்டில், வேல், கொலுசு, பாதம் போன்றவற்றையும் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். இவை தவிர பித்தளை வேல், ரிஸ்ட் வாட்ச், ஏலக்காய், முந்திரி, நவதானியங்கள், பட்டாடைகளையும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். உண்டியல் எண்ணிக்கையில் திருக்கோவில் கல்லூரி பணியாளர்கள், திருக்கோவில் அலுவலர்கள், வங்கி பணியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பழனி கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து, துணை ஆணையர் வெங்கடேஷ், உதவி ஆணையர் லட்சுமி, அறங்காவலர்கள் கலந்து கொண்டனர்.